அவ்வளவு முடிஞ்சுச்சு, முடிஞ்சுச்சு.
ஓம் நம சிவாய.
முடிஞ்சுச்சு.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஃபுல்லா ஊத்திடணும். உள்ள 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 ஊத்திங்க, உள்ள ஊத்திங்க, நிறைய ஊத்திங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஐயா ஒரு தாம்பாளம், ஒரு தாம்பாளம் திருநீர் போற மாதிரி ஒரு தாம்பாளம் நல்லா தொடச்சி சுத்தமா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஐயா
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
பெரிய
ஓம் நம சிவாய.
இன்னொரு ரவுண்டு ஓடுவாங்க. அது கதிருங்க, கதிர் கதிரு வர சொல்லுங்க.
ஓம் நம சிவாய.
மஞ்சள் பொடி அவங்க ரெண்டு பேரும் போயிடுச்சு.
ஓம் நம சிவாய.
மஞ்சள் பொடி
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஐயா
இந்த நூத்தி எட்டு மூலிகை அபிஷேகம் பண்ணும்போது நமக்காக வேண்டாலும் எல்லா ஜீவராசிகளுக்கும் உற்றார் உறவினர் நட்பு மற்றவங்களுக்காக வேணும்னு வச்சுக்கலேன், நம்ம வேண்டது அவரை சேர்த்து வேண்டிக்குவாங்க.
வாங்கி போட்டு ஐயா இருங்க,
அதனால நமக்காக வேண்டாலும் பரவாயில்ல, நம்ம நட்பு வட்டாரம், சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லா ஜீவராசிகளும் நலம் பெற்று நல்ல மழை பெய்யுது, நல்ல விவசாயம் செழிக்க எல்லாரும் முத்து பிரார்த்தனை பண்றோம்.
அது மட்டும் இல்லாது எல்லாரும் குழந்தைய எல்லாரும் கழுத்து திருப்பாதீங்க. நான் தாத்தா அப்படி பேசுறேன், என்ன கழுத்து திருப்பாதீங்க, கழுத்து வலிக்குது. எல்லாருமே நன்கு படிக்கணும், படி அதுபோக நோயற்ற வாழ்வு வாழணும், இந்த மாதிரியா பயிர்கள் செழிக்கணும், வறுமை நீங்கணும், உணவு பஞ்சம் ஏற்படாம எல்லாரும் ஆனந்தமா வாழணும், சொந்த பந்த சண்டை போடாம நிம்மதியா இருக்கணும், குடும்ப சண்டை வரக்கூடாது, பிரிந்தவங்க ஒண்ணு சேரணும், எல்லோரும் நலமா இருக்கிறதுக்கு இந்த மூலிகை பொடிகள் அபிஷேகம் பண்றோம். இந்த மூலிகை பொடி அபிஷேகம் பண்ணும்போது இறைவனுக்கு கிடைக்கக்கூடியது மனிதனுக்கும் கிடைக்கும். அண்டமும் பிண்டமும் ஒண்ணு, இது வேறு வேறு கிடையாது. அதனால நீங்க உண்மையா வேண்டி ஒரு நாள் பொழுது, இன்று ஒரு நாள் மட்டும் வேற சிந்தனை வைக்காதீங்க, ஒரு நாள் மட்டும் வேண்டுங்க. பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், குடும்ப சண்டை வரக்கூடாது, மாமியார் மருமக ஒற்றுமை வரணும். நடக்காதான் நடக்கணும். மாமியார் மருமக ஒற்றுமை வருமா? வராது, வர வைக்கணும். டிவி பார்க்க கூடாது, வாழ்க்கையை வாழணும். கண்ட அதாவது என்ன செய்யணும், நம்ம எல்லாருமே எல்லாரும் பண்றோம். ஹோட்டலுக்கு போனா என்ன பண்றோம்? அதுல என்ன கிடக்குன்னு தெரியாம சாப்பிட்டு வந்துடும். தியேட்டருக்கு போனா வாயை பழ டிவியை பார்த்தா வாயை பழந்து கொசு உள்ள போய் குட்டியோட வெளியே வருது. ஏன்னா குடும்பம் யாரோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம், அவங்க நிம்மதியா இருக்கும், சண்டையை முட்டி விட்டு வந்துடும். ஆனா கோயிலுக்கு வர்றோம், உங்களுக்காக வேண்டுறீங்களா? உடம்பு இங்க இருக்கும், மனசு எங்கேயோ இருக்கும். அப்புறம் எது கோயிலுக்கு வரணும்? அப்ப என்ன பண்றோம்? நான் மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை கோயிலுக்கு போறேன், எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் என்ன பண்றது? எல்லோரும் சாமியை வேண்டுங்க, மனமுறி வேண்டுங்க. நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வேற யாரு இருக்கா?
ஓம் நம சிவாய.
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 அந்த சின்ன பையில க்ளோஸ் அப் எடுங்க.
ஓம் நம சிவாய. ஹரஹர பார்வதி பதே நம. ஹரஹர பார்வதி ஹரஹர மகாதேவ.
இல்ல அப்படி சொன்னா புரியாது. கண்ணாடியில பாக்குறீங்க, யாரு தெரியுமா? யார் தெரியுமா? அப்ப சிவனை பார்த்தா யார் தெரியுமா? நீ தெரியுமா? சிவன் பார்த்தா சிவனுக்கு நீ தெரியுமா? கண்ணாடியை பார்த்தா நம்ம தான் தெரியுமா? கண்ணாடி நம்மளை பார்த்தா நம்ம தான் தெரியுமா? சரியா? அப்ப சிவனுக்குள் நம், நமக்குள் சிவம். அப்ப நம்ம நல்லவங்களா இருக்கணும்ல, தப்பு பண்ணக்கூடாதுல, கோவப்படக்கூடாதுல. சரி, நல்லா படிக்கணும். ஆ. சிவாய நமக.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
குழந்தை இருக்காப்புல சொல்லணும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அவரை மட்டும் தனியா எடுங்க.
ஓம் நம சிவாய.
ரெண்டு கையில ஊத்துங்க, ரெண்டு செம்பு
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இதுல கூட ஊத்துங்க.
ஓம் நம சிவாய.
பெருசுல பெருசுல
ஓம் நம சிவாய.
அது வைங்க.
ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.
இன்னொரு பன்னீர் இருக்கா? ஆ, போதும் போதும். பன்னீர் பன்னீர் எடுங்க.
ஓம் சிவாய நம.
ஏமா இன்னொரு பன்னீர் பாட்டில்.
ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நம சிவாய. ஓம் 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 நம சிவாய. சிவாய நம ஓம் பவாய நம ஓம்.
சிவாய நமோ பவாய நமோ. சிவ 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 சிவ.
மாவு மஞ்சள் ரெண்டா பிரிக்கணும். ரெண்டு சேர்ந்து வருது, மாவு மஞ்சள் சேர்ந்து வருது.
சரி, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்க.
சிவ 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 சிவாய நமோ.
ம் வாங்க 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 வாங்க. சிவ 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 சிவாய நமோ.
சிவ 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 சிவாய நமோ.
சிவ சிவ
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
சிவ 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 சிவாய நமோ.
உங்களுக்கு வேலை இருக்கா?
சிவ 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 சிவாய நமோ. சிவ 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 சிவாய நமோ.
பெண்களை எந்திரிச்சு உட்கார வைங்க. பசங்களை எந்திரிக்க சொல்லுங்க.
சிவ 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 சிவாய நமோ.
பெண்களை சொல்லுங்க. பெண்களை எந்திரிச்சு உட்கார வைங்க.
சிவ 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 சிவாய நமோ.
ஏய், நீ எந்திரி எந்திரி எந்திரி.
சிவ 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 சிவாய நமோ.
ரெண்டு பேரும் ஆம்பளை பையன் தானே, பொம்பளை பிள்ளை மட்டும் உட்காரு. பொம்பளை பிள்ளை மட்டும் உட்காரு, நீ அங்க உட்காரு கொஞ்ச நேரம்.
ஏ ரெண்டா பிரிக்காத.
சிவ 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 சிவாய நமோ.
வந்து
உங்க அண்ணன் முன்னாடி இருக்கு, உட்காரு.
சிவ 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 சிவாய நமோ.
நட்சத்திர சிம்மராசியாம் வேணுகோபாலன் மிருகசீரிட நட்சத்திரம் மிதுனராசியாம். விஜயஸ்ரீ விஜயலட்சுமி மக நட்சத்திரம் மேசராசியாம். சங்கர நாராயணன் ரேவதி மீனராசியாம். முத்துப்பிரியா உத்திர உத்திரட்டாதமா பத்மபிரியா உத்திரட்டாதி நட்சத்திரம். கோபாலகிருஷ்ணன்
நீ சொல்லணுமா இங்கே? பேர் நட்சத்திரம் சொல்லணுமா?
சொல்லியிருக்காரு.
அதான்
வா தம்பி.
என்ன சொன்னேன்? கோபாலகிருஷ்ணன் மிருகசீர நட்சத்திரம்
எது போ போட்டோ பிடிக்கணுமா? கேமராவோட வச்சுருக்காரு.
கிருஷ்ணவேணி மிருகசீர நட்சத்திரம் ரிஷபராசியாம்.
என்ன உங்கள் நைனா கொடு, நைனா கொடு.
சுகந்தா புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியாம்.
கேமராவோட கேமரா பிடிக்கணுமா?
ஸ்ரீவர்ஷன் திருவாதிரை மிதுனராசியாம்.
கேட்க
ஸ்ரீவித்யா கடகராசியாம். சக குடும்பானாம் சென்ற காலத்தின் மழையில்லா திரளும் எதிர்காலத்தின் சிறப்பும்
ஆஃபா
இல்லடா, நான் இதுதான் கேட்கறேன், நான் உடனே கொடுக்க மாட்டேன்.
அனுகிரகம் பெற்ற பேரினால் எக்கட்டும் புகழும் தந்தையில் அரியல் அழுந்தியல் நலமிக்க வந்தனம் வந்து தெய்வ திருநேற்று ஒளியனின் மேன்மையும் படைக்கணம் என்பாம்.
இதுவே இல்லடா, வெளியே போயிருக்காரு. வரட்டும்.
அவசியம் பண்ணுங்க. சரி வாங்கப்பா ஐயா வாங்க. அபிஷேகம்
டக்குனு போ.
இது அபிஷேகத்துக்கு வாங்க. அபிஷேகத்துக்கு அபிஷேகம் முடியாது. நம்ம சொல்லுவாரு ஐயா
இந்தா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
செல்வம் அது செல்லு.
ஆ ஐயா, இந்தா சும்மா இந்தா சாமியில பேசுற அர்ச்சனை பண்ணு.
சரி, பார்க்கலாம். நான் சொல்கிறேன், அண்ணன் சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் நாளைக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஆ ஆ இதோடு சேர்த்து ஆஃப் பண்ணிடு.